எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு அன்றாட நிகழ்வுகள் குறித்தும் பல்வேறு நிகழ்வுகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்துமான காணொளிகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற தலைப்பு, அந்த வகையில் இன்றைக்கு நாம் முன்னெடுத்திருக்கின்ற தலைப்பு கோவை கோட்டைமேட்டில் 22ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெற்ற வெடிகுண்டு சம்பவமானது சிலிண்டர் குண்டு வெடிப்பா அல்லது ISIS அமைப்பினால் நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலா என்பது குறித்தான ஒரு அலசல். 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதி அன்று கோவை கோட்டைமேடு ஈஸ்வரன் கோயில் முன்பு அதிகாலை நேரத்தில் ஒரு வெடிகுண்டு சம்பவம் நடக்கிறது. அதற்கு அடுத்த நாள் தீபாவளி பண்டிகையாகும். இந்த தீபாவளியை ஒட்டி தங்களுடைய வியாபாரத்தை சிறப்பாக செய்து விடலாம் என்று அங்கு சுற்றியிருக்கின்ற எல்லா இஸ்லாமிய வியாபாரிகளும் காத்திருந்தனர். ஆனால் இந்த குண்டு வெடிப்பின் காரணமாக அந்த பகுதி முழுவதும் வெடிகுண்டு தாக்குதல் நடந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் ஒட்டுமொத்தமாக அந்த பஜாரே காவல்துறையினால் சீல் வைக்கப்பட்டு அனைத்து கடைகளும் மூடப்பட்டிருந்தன. இதனால் அதிகமாக பாதிக்கப்பட்டது முஸ்லீம் வியாபாரிகள் தான். இந்த குண்டு வெடிப்பானது வெறும் சிலிண்டர் வெடிப்பல்ல, ISIS அமைப்பிற்கு பையத்து செய்தவர்களால் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டு தாக்குதலின் ஒரு பகுதி என்று காவல்துறையினர் விசாரணையில் தெரிந்து கொண்டனர். அன்றைய தினம் வெடித்து சிதறிய அந்த வாகனத்தை ஓட்டி வந்தது ஜமேஷா முபேன் என்ற ஒரு நபர். அவர் அந்த பகுதியில் வாடகைக்கு தங்கியிருந்த ஒரு வீட்டின் மூன்றாம் தளத்தில் சுமார் 80 கிலோ வெடிபொருட்கள் தயார் நிலையிலும் மேலும் 100 கிலோ வெடிபொருட்கள் செய்வதற்கு தேவையான ரசாயன கலவைகளும் கைப்பற்றன. அது மட்டுமல்லாமல் ISIS அமைப்பிற்கு ஆதரவான பதாகைகள், அவர்களுடைய சித்தாந்தத்தை விளக்குகின்ற புத்தகங்களும் கைப்பற்றப்பட்டன. இது எல்லாமே ஒரு நீதிபதியின் முன்பாக அவரால் பார்வையிடப்பட்டு பின்பு உக்கடம் காவல்துறையினர் அவர்களால் UAP என்று சொல்லப்படுகின்றது ஊப்பா சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது.
மேலும் அங்கு சுற்றியிருந்த அந்த சிசிடிவி அந்த கேமராக்கள் மூலமாக கிடைத்த காட்சிகளின் அடிப்படையில் இந்த கார் வெடிப்பதற்கு முதல் நாள் இரவு சந்தேகத்திற்கிடமான பொருட்களை ஏற்றுவதற்கு உதவி செய்த இரண்டு சகோதரர்கள் ஃபெரோஸ் இஸ்மாயில், நவாஸ் இஸ்மாயில் மற்றும் ரியாஸ் என்பவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். பின்பு இந்த வழக்கானது தேசிய புலனாய்வு அமைப்பாக இருக்கக்கூடிய NIAவுக்கு மாற்றப்பட்டு அந்த வெடிகுண்டு வெடித்த அந்த கார் மற்றும் அந்த ஜமேஷா முபின் வீட்டிலிருந்து கிடைத்த பொருட்கள் அனைத்தும் ஃபாரன்சிக் லேப் என்று சொல்லப்படுகின்ற தடய அறிவியல் துறைக்கு அனுப்பப்பட்டு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இது ரசாயனம், இந்த ரசாயனமானது விவசாயத்திற்கு பயன்படும் உரங்கள் மற்றும் பட்டாசுகள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் பிளாக் பவுடர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொருட்கள் தான் இவை என்று தீர்மானிக்கப்பட்டதோடு இந்த பொருட்களை எல்லாம் இரும்பு உருளைகளில் அடக்கி வைத்து அவற்றை ஒரு கடிகாரத்தோட, அதாவது ஒரு டைமரோடு இணைக்கப்பட்டு மிகப்பெரிய சேதத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் இந்த வெடிகுண்டுகளை தயாரிக்க திட்டமிட்டிருந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இதற்கான ஒரு ட்ரிக்கர் மெக்கானிசம் என்று சொல்வார்கள், இந்த வெடிகுண்டை வெடிக்க செய்வதற்காக அந்த ட்ரிக்கர் மெக்கானிசமும் அந்த பேக்கிங் என்று சொல்ல அதை அடைத்து வைக்கக்கூடிய அந்த பேக்கிங் என்று இது ரெண்டும் சரியாக வேலை செய்யாததன் காரணமாக அதிர்ஷ்டவசமாக மிக பெரும் சேதமும் மிக பெரும் பொருட்சேதமும் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வெடிகுண்டு தயாரிப்பில் ஆணிகள் மற்றும் கோழி குண்டுகளை இணைத்து இது வெடிக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் உயிர் சேதம் ஏற்படுத்துகின்ற வகையிலே திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த ஜமேஷா முபீனுடைய அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் கூட இதிலிருந்து வெடித்து கிளம்பிய ஒரு ஆணி அவருடைய நெஞ்சை கிழித்ததன் காரணமாகத்தான் மரணம் நடைபெற்றதாக அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஜமேஷா முபீனுடைய இந்த வெடிகுண்டை செய்ய உதவியது அவனுடைய பெரியம்மா மகனாக இருக்கக்கூடிய அப்சர் கான், அவருடைய சித்தி மகனாக இருக்கக்கூடிய அசார், இந்த இரண்டு பேரும் தான் இந்த வெடிகுண்டு செய்வதற்கு உதவினார்கள் என்பது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் 2019ஆம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற அந்த ஈஸ்டர் தின குண்டுவெடிப்பின் மூளையாக செயல்பட்ட ஜெஹரான் ஆஷிம் என்பவர்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு சிறு கூட்டம், அவர்கள் கோவை சேர்ந்தவர்கள், இந்த ஜமேஷா முபீனுக்கு இந்த வெடிகுண்டு வெடிப்பதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்திருக்கிறார்கள் என்பதும் அந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதற்கு முன்பாக இந்த சம்பவம் 2022 நடந்திருக்கு. இதற்கு முன்பாக 2019 ஜமேஷா முபீனும் அவனோடு தொடர்பில் இருந்த ISIS அமைப்பிற்கு பையத்து செய்து கொடுத்தவர்களாக இருக்கக்கூடிய முகமது அசாருதீன், ஹிதாயத்துல்லா ஆகிய இருவரும் NIAவால் கைது செய்யப்பட்டார்கள். இந்த ஜமேஷா முபீனும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார். அந்த NIA அதிகாரியிடம் அழுது புலம்பி இந்த ISIS இந்த இயக்கத்தினுடைய தொடர்பை நான் முற்றிலுமாக விட்டு விடுவேன் என்று சொன்னதின் அடிப்படையிலும் இவருக்கு எதிரான போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தாலும் இவர் மட்டுமல்லாமல் இன்னும் சில பேர் இதை போன்ற இல்லாத ஒரு சில பேர் இந்த வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டார் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு கோவிலுக்கு முன்பாக இந்த சம்பவம், அதுவும் குறிப்பாக தீபாவளிக்கு முன்பாக இந்த சம்பவம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பெரும் ஒரு மத கலவரத்தை தூண்ட வேண்டும் என்ற ஒரு சதி திட்டத்தின் அடிப்படையில் இந்த செயல் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தின் காரணமாக பெரிய சேதாரமோ உயிரிழப்போ நடைபெறவில்லை என்பது நாம் எல்லாம் ஆறுதல் பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஜமேஷா முபீனுடைய உடலானது பிரேத பரிசோதனைக்கு பிறகு அவர்களுடைய குடும்பத்தினரும் ஒப்படைக்கப்பட்ட பிறகு அந்த உடலை அடக்கம் செய்வதற்கோ அந்த ஜனாசா தொழுகை நடத்துவதற்கோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஜமாத்துகளும் தயாராக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களிடத்திலே எல்லா சமூகத்தினிடையிலே பதட்டத்தை உண்டு பண்ண வேண்டும். முஸ்லீம்களுடைய இந்த கலவரின் மூலமாக முஸ்லீம்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்ற சதி திட்டத்தின் கீழ் செய்யப்பட்ட இந்த கவாரிஜ்களின் சிந்தனை கொண்ட இந்த ஜமேஷா முபீனுடைய உடலை வேண்டுமானால் நீங்கள் எரித்து விடுங்கள் என்றுதான் அன்றைய ஜமாத்தார்கள் சொன்னார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏறத்தாழ 3 மணி நேரத்திற்கு மேலாக மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இந்த ஜமாத்தரோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்ததற்கு பிறகுதான் இந்த கவாரிஜை அடக்கம் செய்வதற்கு ஜமாத்தார்கள் முன்வந்தார் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த விவரங்கள் எதுவும் தெரியாத சில தற்குறிகள், இந்த கோவைக்கே சம்பந்தம் இல்லாத வெளிப்பகுதியை சேர்ந்த சில விஷமிகள் இந்த வெடிகுண்டு சம்பவத்தை வெறும் சிலிண்டர் வெடிப்பு என்று சித்தரிக்க முயல்வது என்பது உண்மையில் அபத்தத்திலும் அபத்தம். அதில் பலருக்கு உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு நாசக்கார வேலை என்று தெரிந்திருந்தும் உண்மையை அவர்கள் திரித்து கூறி வருகிறார்கள். அவர்களுக்கு ஒன்று புரியவில்லை, நபி அவர்களின் காலத்திலேயே இந்த கவாரிஜுகள் எப்படியெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக சதிகளை செய்தார்கள் என்று. ஏன் அதைவிட கூடுதலாக நான்காம் கலிஃபாவாகவும் நபிகளாருடைய மருமனாக இருக்கக்கூடிய அலி ரலியல்லாஹு எதிராகவும் இந்த காரிஜியாக்கள் எப்படியெல்லாம் சதிகளை செய்தார்கள் என்பது இஸ்லாமிய வரலாற்றை படித்து பார்த்தால் தெரியும். அவர்கள் தங்களை தாங்களே இஸ்லாத்தின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் சமூகத்திற்கும் எதிரானவர்கள் என்பது ஏனோ இந்த தற்குறிகளுக்கு தெரியாமல் போய்விட்டது. இறுதியாக நம் உடலுக்கு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தால் நாம் செய்ய வேண்டியது உடனடியாக அந்த நோயின் தன்மையை தெரிந்து கொண்டு நமக்கு நோய் இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கான சிகிச்சையை செய்ய வேண்டும். மாறாக எனக்கு நோய் இல்லை நோய் இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தால் அந்த நோய் என்று நம்மை அழிப்பதோடு நம்மை சார்ந்திருப்பவருக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த இஸ்லாமிய அரசு, இஸ்லாமிக் ஸ்டேட் என்று சொல்லிக்கொண்டு கிளம்பியிருக்கின்ற இது போன்ற கவாரிஜிகளுடைய குழப்பத்தை இது ஒரு நோயாக நாம் கருதி இதனை ஆரம்பத்திலேயே கண்டிருந்து அதற்கான சிகிச்சையை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் மிகப்பெரிய கை சேதப்படக்கூடியவர்களாக ஆகிவிடும் என்பதை இஸ்லாமிய சமூகத்தினுடைய தலைவர்களும் ஜமாத்தார்களும் பெற்றோரும் இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தெளிவுக்காக, ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. இத்தோடு இந்த செய்திகளோடு இந்த காணொளியை இங்கே நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி.